எந்த கமெண்ட் ஒன்றுமே வரல. எனக்கு லைவ்க்கு வர்றது என்ன சொல்கிறது, டைம் இல்லை, அதனால நான் லைவ் வரதில்லை. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஒரு இனி டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் லைவ் வரலாம் அப்படின்னு இருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஒருவேளை ஃபஸ்ட் டைம் நான் லைவ் வர்றதுனால எனக்கு எந்த கமெண்ட்டுமே வரலைன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நான் போக போக லைவ் போடும்போது நிறைய கமெண்ட் வரும். நான் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஒருவேளை டெய்லி நான் லைவ் வந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் லைவ்ல ஷேர் பண்ணதுக்கு ஆள் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட யூடியூப் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட இன்னும் வரலை. ஏன்னா நான் வந்து 58 ஒரு நிமிஷம் ஆகியிருக்கு. இனி தினமும் லைவ் போடுவேன். ஷார்ப்பாக டைம் சொல்ல முடியாது, எனக்கு டைம் கிடைக்கிறது மாதிரி நான் கண்டிப்பாக லைவ் போடுவேன். ஒருத்தங்க லைவ்ல வந்திருக்காங்க. தங்கவேல் பாய் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. ஹாய். ஓகே, அவங்க ரிப்ளை எதுவும் பண்ணலை. இப்போ அவங்களும் லைவ்ல இல்லை, யாருமே எந்த லைவ்ல கனெக்ட் ஆகலை. ஸோ நம்ம சேனலில் இது வரைக்கும் லைவ் வரல, அதனால யாருமே கனெக்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். போக போக நம்ம சேனலில் கண்டிப்பாக லைவ் போடுவேன். என்னோடய வியூவர்ஸும் சரி சப்ஸ்கிரைபர்ஸும் சரி கண்டிப்பாக என்னோடய லைவில் கலந்துக்கோங்க. மறுபடியும் தங்கவேல் அவங்க தான் பை அப்படிங்கிற ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. சரி ஓகே, நான் இன்னைக்கு லைவ் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா யாருமே வரலை. இனி அடுத்த தடவை கண்டிப்பாக என்னோடய லைவில் என்னோடய வியூவர்ஸும் சரி சப்ஸ்கிரைபர்ஸும் சரி கலந்துக்கோங்க. Thank you.
இது லைவா?